நற்றதனால் ஆயர் பயனங்கொள் வாழியர்வாம் நற்றார் தொழ எனின் மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார். கோளில் பொறியில் குணமிலவே என்கொல் தான் தாளை வணங்கா தலை. பொய்வாயில் ஐந்தவித்தான் பொய்யீர் ஒழுக்க நின்றிருந்தார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது.
செல்வம் செவிச்செல்வம் அருட்செல்வம் செல்வத்தின் எல்லாம் தலை. எனைதானும் நல்லதை கேட்ப அனைதானும் ஆன்றல் பெருமை தரும்.
தஞ்சாவூர் பத்மா நகரை சேர்ந்தவர் சீனிவாசன், சகோதரர் சிவாஜி கணேசன். இருவரும் அப்பகுதியில் ஜூஸ் கடை நடத்தி வருகின்றனர். சகோதரர்கள் திருக்குறளை ஊக்குவிக்கும் வகையில் இலவச சலுகைகளை அறிவித்தனர். ஐந்து குறளை ஒப்பிக்கும் மாணவர்களுக்கு தலா சர்பத், பத்து குறளுக்கு பால் சர்பத் மற்றும் இருபது குறளுக்கு மில்க் ஷேக் இலவசமாக வழங்கி வருகின்றனர். இலவசமாக சர்பத் கிடைக்கும் என்பதால் மாணவர்கள் தினம் தினம் புது புது குறள்களை படித்து ஒப்பித்து சர்பத் சாப்பிட்டு வருகின்றனர். திருக்குறளை ஒப்பிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக கடை உரிமையாளர்கள் பெருமையுடன் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு ஸ்கீம் ஒன்று, ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கீம் ஒன்று போட்டிருக்கோம். என்னென்னா, அஞ்சு சர்பத் சொன்னால், அஞ்சு திருக்குறள் சொன்னால் சர்பத் ஃப்ரீ, பத்து சொன்னால் பால் சர்பத்து, இருபது சொன்னால் சாக்லேட் மில்க் ஷேக். இந்த மாதிரி ஒரு பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சுருக்கோம். இது என்னென்னா, பசங்க இப்போ எல்லாம் வந்து நேராக ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு திருக்குறளை யாரும் இதெல்லாம் இப்போ எல்லாமே மறந்துட்டாங்க. அது மாதிரி போயிட்டுருக்கு. அப்படின்ற பட்சத்தில் நம்ம இது மாதிரி ஒரு ஸ்கீம் ஒன்று கொடுக்கும்போது பசங்க எல்லோரும் இதுக்காக வேண்டியே வந்து ஒரு சர்பத் சொல்லிட்டு ஒரு சர்பத் வாங்கி குடிச்சிட்டு அந்த திருக்குறள் சொல்லிட்டு போகிறாங்க. இது மூலியமாக ஒரு நாலஞ்சு திருக்குறள் மனப்பாடம் ஆனிச்சுன்னா நமக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்குண்ணே. இது நம்ம வந்து ஒரு பணம் காசுங்கிறத வந்து பெருசாக பொருட்படுத்தாமல் நாங்கள் வந்து ஒரு பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணணுங்கிறதுக்காண்டி இது பண்ணிகிட்டு இருக்கோம்.